வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை மே மாதம் 10ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்ட காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 5:54க்கு. இன்றைய திதி காலை 6:32 வரை துவிதியை, பின் திருதியை. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் 1:02 வரை ரோகிணி நட்சத்திரம், பின் மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் பிற்பகல் 1:02 வரை மரண யோகம், பின் சித்தயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம் நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ரிஷபத்தில் குரு, சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு ஆசிரியர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். பேச்சு திறமைகளின் மூலம் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் தெளிவு கிடைக்கும். மனதில் புதுவிதமான இலக்குகள் உண்டாகும். தடைப்பட்ட தனவரவுகள் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த துறையில் மேன்மை உண்டாகும். உறவினர்களிடத்தில் புரிதல் அதிகரிக்கும். இன்றைய நாள் லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் நிமித்தமான புதிய ஆலோசனைகள் கிடைக்கும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கொள்கை பிடிப்பு குணம் அதிகரிக்கும். இனம் புரியாத சில கனவுகளின் மூலம் அமைதியின்மை உண்டாகும். திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் பொறுமை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை சிலருக்கு உண்டாகும். புதுவிதமான உணவுகளை உண்டு மனமகிழ்வீர்கள். தானியம் தொடர்பான வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வாடிக்கையாளர்களிடம் கனிவுடன் செயல்படுவது நல்லது. உத்தியோக பணிகளில் நிதானம் வேண்டும். செய்கின்ற செயல்களை கவனத்துடன் செய்வீர்கள். இணையம் சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். உபரி வருமானம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். சிந்தனைகளின் மூலம் புதிய தெளிவு உண்டாகும். கற்பனை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் நன்மை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். செய்கின்ற முயற்சிகளில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். உறவுகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அரசு பணியாளர்களின் மேன்மை உண்டாகும். சமூக பணிகளில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வியாபார இடமாற்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். கற்றல் திறனில் சில புதுமைகள் உண்டாகும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஊடகத்துறையில் புதிய அனுபவம் கிடைக்கும். தொழில்நுட்பம் சார்ந்த செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். மனை வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய வேலை சாதகமாக இருக்கும். உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். அணுகுமுறையில் சில மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் புரிதல் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சகோதரர்களின் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் ஒரு விதமான குழப்பம் உண்டாகும். அரசு பணியில் சில விரயம் உண்டாகும். பணிகளில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். மற்றவர்களிடம் குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளின் மறைமுகமான ஆதரவு கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். நண்பர்களின் ஆலோசனைகள் சில மாற்றத்தை ஏற்படுத்தும். தந்தை வழியில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். நிதானமான செயல்பாடுகளில் வெற்றிகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் வரவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பணிகளில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பம் மறையும். பிடிவாத போக்கினை குறைத்து சூழ்நிலைக்கேற்ப செயல்படுவது நல்லது. ஆடம்பரமான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வந்த சில வரவுகள் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பணி வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்து சார்ந்த செயல்களில் கவனமாக இருப்பது நல்லது. எதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு. கும்ப ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். மருத்துவத்துறையில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். வழக்கு சம்பந்தமான செயல்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். பயணங்களால் அனுபவம் வெளிப்படும். ஆடம்பரமான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகள் நிறைவேறும். இன்றைய நாள் அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். குறுகிய தூர பயணம் சென்று வருவீர்கள். முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.